வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது தமிழும் அறிவியலும் என்கிற தொடர் காணொலி வரிசையில் தமிழருடைய அறிவியல் சிந்தனைகளை பார்த்துட்ருக்கோம். இந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சூழலியல் விழுமியங்கள். அதாவது சூழலியல் அப்படின்னா என்ன, சூழலியல் விழுமியங்கள் அப்படின்றது எதையெல்லாம் குறிக்குது அப்படின்றத பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சூழலியல் அப்படின்னா என்னன்றதை பார்த்துடலாம். சூழல் அப்படின்ற அந்த சொல்லுக்கான பொருளாக நம்ம எதையெல்லாம் எடுத்துக்கலாம்னா, தாவரங்கள், விலங்குகள் உள்ளிட்ட அனைத்து உயிரினங்களையும் அவற்றோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய இயற்கை கூறுகளையும் தான் வந்து ஒருமித்த ஒரு சொல்லுக்குள்ளே நம்ம அடக்கிறோம்னா சூழலியல் அப்படின்ற சொல்லுக்குள்ளே இதெல்லாம் அடக்கிறோம். அதாவது தாவரங்கள், விலங்குகள், சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் உயிரினங்கள், அது வாழக்கூடிய இடங்கள், அதே மாதிரி இந்த இரண்டுக்கும் இடையே இருக்கக்கூடிய தொடர்பு, உறவு, சார்புத்தன்மை, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம சூழலியல் என்கிற எக்காலஜி அப்படின்ற சொல்லால் நம்ம குறிக்கிறோம். இந்த சூழலியல் அப்படின்ற சொல்லுக்கு இன்றைக்கு நாம் எந்த சொல்லை மாற்றாக பயன்படுத்தினோம், சுற்றுச்சூழல் அறிவியல், என்விரான்மெண்டல் சயின்ஸ் அப்படின்ற சொல்லை கொண்டு நாம் இன்றைக்கு அதை குறித்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதாவது பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உயிரினங்கள், தாவரங்கள் எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு பேர் அந்த காலத்தில் சூழல், சூழலியல், இன்றைக்கு சுற்றுச்சூழல் அறிவியல் அல்லது சுற்றுச்சூழலியல். இந்த சுற்றுச்சூழலை நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கலாம். அதாவது கண்களால் பார்க்க முடியாத நுண்ணோக்கியை கொண்டு மட்டுமே பார்க்கக்கூடிய நுண்ணுயிர்கள் தொடங்கி பெரிய பெரிய உருவம் கொண்ட யானை, சிங்கம், புலி, கரடி இந்த மாதிரி உயிரினங்கள் வரைக்கும் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் இந்த பூமிக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது, இந்த பூமியை வளப்படுத்தி கொண்டிருக்கிறதுன்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம உண்ணக்கூடிய அந்த சாப்பாடு, அதே மாதிரி நம்ம தங்கி இருக்கக்கூடிய இடம், நாம் உடுத்தக்கூடிய ஆடை எல்லாமே இயற்கையிடமிருந்து கிடைக்கக்கூடியதான். நம்ம உண்ணக்கூடிய உணவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80% பூமியிலிருந்து இருக்கக்கூடிய தாவரங்கள், விலங்குகளுக்கிட்டிருந்து கிடைக்கக்கூடிய உணவாகத்தான் இருக்கிறது. அதே மாதிரி நம்முடைய இந்த வாழ்க்கையோடு இன்றியமையாத ஒன்றாக ஒருங்கிணைந்து இருக்கிறது இந்த இயற்கை. அதனால் இந்த இயற்கை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது இந்த பூமியில் வாழக்கூடிய ஒவ்வொருடைய கடமைன்றதுனால இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த உலகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த உலகத்தில் மொத்தம் எத்தனை வகையான உயிரினங்கள் இருக்கிறது, எவ்வளோ உயிரினங்கள் இருக்குன்னு தெரியல. ஆனால் எத்தனை வகையான உயிரினங்கள் இருக்குன்றதை ஒரு கணிப்பில் பார்த்தோம் அப்படின்னா 8.7 மில்லியன் உயிரினங்கள் வாழ்வதாக அறியப்படுகிறது. இதில் 1.2 மில்லியன் இனங்கள் மட்டும்தான் நம்மால் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. தேசிய புவியியல் நிறுவனம் 2022 வெளியிட்ட தகவலில் இடம்பெற்றிருக்கு. இதனால் நம்முடைய பூமி ரொம்ப பெருசு, இந்த பூமியில் வாழக்கூடிய உயிரினங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதில் குறிப்பாக இந்த பூமியை ஆண்டு கொண்டிருப்பதாக நம்பக்கூடிய ஒரு இனம்தான் நம்முடைய மனித இனம். இந்த பூமியில் அதிகபட்ச மனிதர்கள் இல்லை, ஆனால் அதிகபட்ச பாதிப்புகளை உருவாக்குறது மனிதர்களாக இருக்காங்கன்றது தான் மிகப்பெரிய ஒரு வேதனை. இந்த பூமின்றது பல்வேறு உயிரினங்கள் வாழக்கூடியது, பல்வேறு தன்மை கொண்டது அப்படின்றத பல பேர் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து E.O. Wilson அப்படின்ற ஒரு 1988 ஒரு கருத்தியலை கொண்டு வராரு. அது என்னென்னா உயிரின பல்வகை தன்மை அப்படின்றார். அதுக்கு அர்த்தம் என்னென்னா நிலம், கடல், இன்னும் இருக்கக்கூடிய நீரியல் சூழல்கள் எல்லா இடத்தையும் சார்ந்த உயிரினங்களுக்கிடையே இருக்கக்கூடிய வேறுபாடுகளை உயிரின பல்வகைமை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நம்ம பார்க்கக்கூடிய இயற்கை வளங்கள் சூழ்ந்த இந்த தமிழகத்தில் கூட பார்த்தீங்கன்னா பல்வேறு உயிரினங்கள் வாழ்வதற்கான சூழல் இருக்குன்றதை இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு இடத்துல உலகத்தில் ஒவ்வொரு விதமான உயிரினங்கள், வகைப்பட்ட உயிரினங்கள் வாழலாம். ஆனால் பலவிதமான வகைப்பட்ட உயிரினங்கள் வாழக்கூடிய இடமாக தமிழ்நாடு இருக்கின்றத நம்முடைய பழங்கால தமிழர்களே வந்து கண்டறிந்து அதை இலக்கியங்களில் பதிவு பண்ணியிருக்காங்க, பாடுபொருளாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. இது நம்ம எங்கிறது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தொல்காப்பியர் வகுத்து கொடுத்த திணை கோட்பாடுகளை எடுத்து பார்த்தோன்னா தெரியும். அதில் உயிரின பகுப்பு அப்படின்றத தாவரம், விலங்கு, பறவை, மரம், பூ போன்ற திணை சார்ந்த கருப்பொருட்களாக ஒரு தமிழருடைய வாழ்விட பதிவுகளாக பதிவு செய்து வச்சுட்டு போயிருக்காங்க. நீங்கள் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள்னு படிப்பீங்க இல்லையா? அந்த இடத்துல கருப்பொருள் அப்படின்றத எடுத்து பாருங்க. அங்கே எப்படி வந்து இந்த தமிழகத்தில் அன்றைக்கு வாழ்ந்த உயிரினங்களை பிரித்து வச்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக சூழலியல் விழுமியங்கள் பற்றி பார்த்துடலாம். சூழலியல் அப்படின்னா என்னன்னா, உயிரற்ற காரணிகள் இருக்கு இல்லையா, அது உயிருள்ள காரணிகள் மீது செலுத்தக்கூடிய தாக்கம், விளைவு, இதெல்லாம் சேர்த்தது தான் சூழலியல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இன்றைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஆய்வுகள் நடக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் சார்ந்த ஆய்வுகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. இது காரணம் என்னன்னா, மக்கள் தொகை பெருக்கத்தால இந்த சமூகத்தில் வந்து மிகப்பெரிய பாதிப்புகள்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கு. சூழல் பாதிப்புகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால சூழல் சார்ந்த விழிப்புணர்வுகள் நிறைய வந்து மக்கள்கிட்ட வரணுன்றதுக்காக அது சார்ந்த ஆய்வுகளை செய்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் இன்னைக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் தமிழகத்துடைய வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா பழந்தமிழர்கள் இந்த சூழலியல் சார்ந்து எவ்வளவு சிந்திச்சிருக்காங்க, அது எப்படி இலக்கியங்களில் பதிவு பண்ணியிருக்காங்க, எவ்வளவு விழிப்புணர்வோடு இருந்திருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக விழுமியங்கள் என்கிற சொல் எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சமூகமாக இங்கே நம்ம கூடி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது இன்றைக்கு நேற்று நடந்ததில்லை. பன்னெடுங்காலமாக மக்கள் ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருந்து கொண்டு ஒன்றாக சேர்ந்து சில ஒழுக்கங்களை பின்பற்றி சில நெறிகளை பின்பற்றி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஒழுக்கங்கள் நெறிகளுக்கு பேர் தான் வந்து விழுமியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரி, இதுக்குள்ள எதெல்லாம் அடக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தனி மனிதனுடைய செயல்பாடுகள், உறவு நிலைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குடும்ப அமைப்பு முறை, அதே மாதிரி பல குடும்பங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய சமூகத்துடைய அமைப்பு முறை, அரசியல் சூழல், இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது தான் பல்வேறு நிலைகளில் காலந்தோறும் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களில் ஒருமித்த ஒரு கருத்து உருவாகிறது. அந்த ஒருமித்த ஒரு கருத்துக்கு பேர் தான் வந்து விழுமியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இது நல்லா இருக்கு, இதை அடுத்து வரக்கூடிய தலைமுறை பின்பற்றுங்க. ஒரு மனிதன் இப்படி தான் வாழணும், இப்படி தான் சமூகம் இருக்கணும், இப்படி தான் அரசியல் சூழல் இருக்கணுன்றத ஒரு கருத்தாக்கமாக கொண்டு வந்து அதை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் விழுமியம் அப்படின்னு சொல்கிறோம். சரி, அடுத்ததாக பருப்பொருள் சார்ந்த விழுமியம் அப்படின்னா என்னன்னு பார்த்தலாம். பண்டைய தமிழர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சூழல் சார்ந்த மிகப்பெரிய ஒரு அறிவை பெற்றிருக்காங்க. அதே மாதிரி சூழல் பற்றி அந்த விழுமியம் சார்ந்த அறிவையும் பெற்றிருக்காங்க அப்படின்றத இலக்கியங்களில் பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் என்கிற நூலில் சூழலினுடைய அந்த பருப்பொருள்கள் எல்லாத்தையும் வந்து ஐம்பூதங்களால் உருவானவை அப்படின்ற ஒரு கருத்தியலை, சங்ககால தமிழருடைய கருத்தியலை பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சங்க இலக்கியத்திலும் தொல்காப்பியத்திலும் பார்த்தீங்கன்னா உலகம் எவற்றால் உருவானது என்கிற கருத்தியலை ரொம்ப அழகாக வந்து இந்த உலகத்தின் தோற்றம் குறித்து சொல்லும்போது எடுத்து சொல்லியிருக்காங்க. நிலம், தீ, நீர், வலி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் அப்படின்னு தொல்காப்பியர் பொருளதிகாரத்துல மரபியல்ல 90வது நூற்பாவில் குறிப்பிட்டிருக்காரு. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நிலம், அதாவது நாம் வாழக்கூடிய இந்த பூமி, தீ என்று சொல்லக்கூடிய இந்த பூமிக்கு மிக தேவையாக இருக்கக்கூடிய நெருப்பு, நீர் என்று சொல்லக்கூடிய ஆறு, குளம், ஏரி, கடல், இந்த மாதிரி எல்லா இடத்துல இருக்கக்கூடிய அந்த நீர், அடுத்து வலி அப்படின்னா காற்று, இந்த உலகத்தை சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த காற்று, அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துக்கு மேல் இருக்கக்கூடிய விசும்பு என்று சொல்லக்கூடிய வானம், இந்த ஐந்தையும் தான் ஐந்து பூதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஐம்பூதங்கள்ல தொல்காப்பியர் சொல்லக்கூடிய விசும்பு என்று சொல்லக்கூடிய அந்த ஆகாயம் இருக்கு இல்லையா, அந்த ஆகாயத்தை தனி பூதமாக மேலை நாட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒரு காலத்தில் வந்து ஏற்றுக்கவே இல்லை. அவங்க வெறும் 4 தான் சொல்லிட்டு இருந்தாங்க, ஆகாயத்தை சேர்க்கலை. ஆனால் 19ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு இது ஒரு பெரிய தனிப்பெரும் பொருளாக எடுத்துக்கொள்ளப்பட்டு, ஒரு பெரிய பருப்பொருளாக எடுத்துக்கொள்ளப்பட்டு, அதற்கு பிறகுதான் இன்றைக்கு வந்து அது சார்ந்த ஆய்வுகள், அது சார்ந்த புரிதல்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் பண்டைய தமிழர்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே, ஏன் 2000 ஆண்டுகளுக்கு முன்பான்னு சொல்றேன்னா நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தரவுகள் அடிப்படையில் நம்ம சொல்றோம். ஆனால் இது சார்ந்த சிந்தனை நம்முடைய தமிழர்களுக்கு பன்னெடுங்காலுக்கு பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்பட்டிருக்கணும். அடுத்து வழி வழி வந்தவர்களுக்கு அதை சொல்லியிருக்கணும். பிறகுதான் வந்து 2000 ஆண்டுக்கு முற்பட்ட தொல்காப்பியத்தில் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கருதப்படக்கூடிய சங்க இலக்கியங்களில் வந்து இது சார்ந்த செய்திகளை எழுதி வச்சிருக்காங்க. அதனால தமிழருடைய இந்த சூழலியல் சார்ந்த அறிவுன்றது எவ்வளவு ஒரு நுண்ணிய அறிவாக இருந்திருக்குன்றதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அது சார்ந்த விழுமியங்களை எப்படி வந்து தமிழர்கள் ஒருங்கிணைத்து அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது உண்மையிலே இன்றைக்கு நமக்கு வந்து வியப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் அறிவியல் என்பது கருவிகள் சார்ந்து வளரல, படிப்பறிவு பெருசாக இல்லை. அப்படி படிப்பறிவு இல்லாத காலகட்டத்திலே தமிழர்கள் வந்து சிந்திச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம சாதாரணமாக இப்போ கூட சொல்லுவோம் இல்லையா, பட்டிக்காடு படிக்காதவங்கன்ட்டு. அப்படி அதிகமாக படிப்பறிவு இல்லாத காலகட்டத்தில் எப்படி வந்து இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் தோன்றி இருக்கும் அப்படின்றத நம்மெல்லாம் இன்னைக்கு யோசிச்சு பார்க்கணும். அதனால் அன்றைக்கு இருந்த தலைமுறை வந்து நல்ல பேரறிவு மிக்க தலைமுறையாக இருந்திருக்கு. அதே மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டதை மற்றவங்களுக்கு சொல்லணுன்ற நல்ல எண்ணம் இருந்திருக்கு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற அந்த நோக்கத்தை கொண்டவர்களாக இருந்திருக்காங்க. அதனால் இங்கே இருக்கக்கூடிய எல்லோரும் நம்முடைய உறவுகள் தான், எல்லாமே நம்முடைய ஊர் தான் அப்படின்னும் போது எல்லா உறவுகளுக்கும் எல்லா ஊரிலும் இருக்கிறவர்களுக்கும் இந்த தகவல்களை சொல்லணுன்ற எண்ணம் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதை பாடலாக எழுதக்கூடிய ஆற்றல் இருந்திருக்கு. அதற்கான இலக்கணங்களை பின்பற்றணுன்ற இலக்கண அறிவு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற எண்ணம் அடுத்து வந்த பெரியோர்களுக்கு இருந்ததுனால தான் இன்றைக்கு நம்முடைய கையில் இது போன்ற இலக்கண இலக்கியங்கள்லாம் கிடைச்சிருக்கு. இன்றைக்கு நாம் உலகத்தில் மிகச்சிறந்த அறிவியல் சார்ந்த எண்ணங்களில் உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு இனமாக தமிழினம் வாழ்ந்திருக்கின்றதை நம்ம இன்றைக்கு மார்த்தட்டி நம்ம வெளி உலகத்துக்கு சொல்லலாம். ஏன்னா சான்றுகள் இல்லாமல் வெளி உலகத்துக்கு சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கு நம்ம கையில் வந்து மிச்சம் இருக்கிற அந்த இலக்கண இலக்கியங்கள் எடுத்து கொண்டு போய் நம்ம அந்த உலகத்துக்கு காட்டினோம்னா அவங்க இன்றைக்கு தான் உயர்ந்து பார்க்குறாங்க, ஓ ஆகாயம் என்பதும் ஒரு பருப்பொருளா அப்படின்ட்டு. இப்போதான் அவங்க ஆய்வுகளே தொடங்கி இருக்காங்க. அப்படின்னும் போது தமிழ் இனம் இன்னும் நிறைய அற்புதமான விஷயங்கள்லாம் வந்து உள்ளே வச்சிருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம அதை பார்க்கலாம். குறிப்பாக வந்து நம்முடைய தமிழர்கள் திணை சார்ந்த கோட்பாடுகளை எப்படி கடைபிடிச்சிருக்காங்க, சூழலியல் சார்ந்த அறிவை எப்படி பதிவு பண்ணியிருக்காங்கன்ற அந்த பதிவுகள் எல்லாம் அடுத்த காணொலியில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னும் இருக்கக்கூடிய வீடியோக்களுடைய லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி.